ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம ரோஜா பூ வந்து அதிக அளவில் பூக்கணும்னாக்கா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து காய்கறியோட வேஸ்ட்டு, இதெல்லாம் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்படியே வந்து மிக்சியில் நம்ம வந்து அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு அதை என்ன பண்ணுறேங்கிறத சொல்கிறேன். இந்த மாதிரி பண்ணாக்க அதிக பூ பூக்கள், ரோஜா பூ வந்து அதிக பூ பூ அதிகமாக பூக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வாழைப்பழத்தோல். இது தனியாக ஒரு இதுக்கான இது ஒரே ஒன்று தான் இருந்துச்சுங்க. பாருங்க, அரைச்சிட்டு வரோம். இந்த அளவுக்கு அரைச்சிட்டேங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு சின்ன அண்டா தான். இதில் வந்து ஊற்றுறேன். தண்ணி வந்து ஒரு ரெண்டு லிட்ரு சேர்க்கணுங்க. இப்போ அரை லிட்ரு தண்ணியில் நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம், அரைச்சிருக்கோம். நமக்கு வந்து தண்ணி வந்து இந்த அளவுக்கு சேர்க்கணும். நம்ம போய் செடியை போய் பார்ப்போங்க. இந்த தண்ணியை கொண்டு ஊற்றுவோம். இந்த மாதிரிக்கே தளிரெல்லாம் இந்த அளவுக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ரோஜா பூ இந்த அளவுக்கு பூக்கணும்னு நினச்சா, இப்படி ஒரு தளிர் வரணும்னு நினச்சா, இப்படியெல்லாம் வரணும், அதிக பூக்கள் பூக்கணும்னு நினச்சா இந்த மாதிரி ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், வேரில் இந்த வேரில் வந்து காய்கறி வேஸ்ட்டை வந்து அரைச்சதை வந்து ஊற்றுங்க. இது வாரம் ஒரு முறை அது மாதிரியே செஞ்சிங்கன்னு சொன்னாக்க பூக்கள் வந்து இந்த அளவுக்கு பூக்குங்க, மொட்டுக்கள் இந்த அளவுக்கு வருங்க. ரோஜா பூக்கள் அதிக பூ பூக்கணும்னா, அதிக மொட்டு வைக்கணும்னா இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரிக்கே அடுத்த டிப்ஸு அடுத்த வீடியோவில் ஃப்ரெண்ட்ஸ்.